பெலனடைய நிரப்பிடுமே பெலத்தின் ஆவியே, கனமடைய ஊற்றிடுமே ஞானத்தின் ஆவியே, அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. 2 தீமோத்தேயுவின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார் என்று வாசிக்கிறோம். ஆங்கிலத்திலே, For God gave us a spirit not of fear but of power and love and self control என்று நாம் வாசிக்கிறோம். இங்கே பதங்களை கவனிக்க வேண்டும். பயமுள்ள ஆவி, the spirit of fear என்று எழுதப்பட்டிருக்கிறது. நமக்கு பயமுள்ள ஆவியை அவர் கொடுக்கவில்லை. அப்படி என்றால் என்ன? கோழைத்தனமான தன்மையை கர்த்தர் நமக்கு கொடுக்கவில்லை. மாறாக அவர் கொடுத்திருக்கிற ஆவியிலே என்ன இருக்கிறது? பட் ஆஃப் பவர், பலமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். அப்படி என்றால் ஸ்ட்ரென்த் அண்ட் எபிலிட்டி, வலிமை, திறன் அதிலே இருக்கிறது. இந்த பலம் என்ற பதத்துக்கு மூல பதம் டூனமாய் என்ற கிரேக்க மொழியிலிருந்து வருகிறது. அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, பரிசுத்த ஆவி உங்களிடத்திலே வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து, அந்த பலனடைந்து என்பதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிற பதம் டூனமை. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? அதுதான் டைனமைட் என்ற ஆங்கில பதத்திலே பயன்படுத்தப்படுகிற வார்த்தை. டைனமைட் என்பது வெடிக்கும் வெடிமருந்து என்று அர்த்தம். ஆகவே கர்த்தர் தருகிற பலம் அந்த அளவுக்கு வெடித்து சிதறுகிற அளவுக்கு பலனை அவர் நமக்கு தருகிறார். எக்ஸ்ப்ளோசிவ், வெடித்து பரவும் தன்மை. மூன்றாவதாக இங்கே நாம் பார்க்கிறோம், அன்பு நிறைந்த பரிசுத்த ஆவியை நமக்கு கொடுக்கிறார். இந்த அன்பு என்பதற்கு அகாப்பே என்ற கிரேக்க பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. சாக்ரிஃபிஷியல் லவ், தியாக அன்பை அது நமக்கு சுட்டி காட்டுகிறது. இறுதியாக செல்ஃப் கண்ட்ரோல் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தெளிந்த புத்தி உள்ள ஆவி. தெளிந்த புத்தி என்பது நல்ல மனம் நிறைந்தது, சீரானது, சரிநிலையானது, கட்டுப்பாட்டு உள்ள, தெளிந்த புத்தி உள்ள பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். சீரான நிதானமான அணுகுமுறையை கர்த்தர் இது நிமித்தம் நமக்கு தருகிறார். ஏ.பி. சிம்சோன் என்பவர் 1843ஆம் ஆண்டிலிருந்து 1919ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். இவர் ஒரு கனடா போதகர், ஒரு இறையியலார், தியாலஜியன், ஆத்தர், எழுத்தாளர். சுவிசேஷத்துக்கு மிக அடிப்படை காரணமாக இருந்த கிறிஸ்டியன் மிஷனரி அலையன்ஸ் என்ற அமைப்பை ஏற்படுத்தியவர் ஏ.பி. சிம்சோன் தான். அவர் என்ன சொல்கிறார்? One of spiritual marks of the Holy Ghost in the Apostolic Church was the spirit of boldness. ஆதி திருச்சபையில் பரிசுத்த ஆவியின் அடையாளம் எப்படி இருந்தது? தைரியத்தின் ஆவியாக அது இருந்தது. அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் எதிர்பார்ப்பது நீங்கள் தைரியம் உள்ளவர்களாக பரிசுத்த ஆவியினால் நிறையப்பட்டு வாழ வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். கோழைத்தனமான தன்மையை அகற்றி பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள இந்த பரிசுத்த ஆவியிலே நீங்கள் நிறைய கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, பல முறை பரிசுத்த ஆவி அல்லாதபடி கோழைத்தனமாக நாங்கள் வாழ்ந்து விடுகிறோம். மாறாக எங்களுக்கு தைரியத்தை பரிசுத்த ஆவியானவர் தருகிறார், பலத்தை தருகிறார், தெளிந்த புத்தி உள்ள தன்மையை தருகிறார். நிதானம், சீரான அணுகுமுறையை அவர் எங்களுக்கு கற்பித்து கொடுக்கிறார். தியாக அன்பு நிறைந்தவர்களாக எங்களை உருவாக்குகிறார். ஆண்டவரே, நாங்கள் ஆதி திருச்சபையை போல ஆண்டவரே தைரியமுள்ள பரிசுத்த ஆவியின் நிறைவை நாங்கள் பெற்று வாழ்வதற்கு, கர்த்தருக்காக சாதிக்க எழுந்து நிற்பதற்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.